காணும் காட்சி யாவிலும் கடவுளடா, இந்த நிலையில் இருப்பவன் உண்மை ஞானியடா. உழைச்ச காச ஊருக்கு கொடுப்பவன் உண்மை தொண்டனடா. தொண்டுக்காக கொடுத்த காசில் தன்னை வளர்ப்பவன் நரகத்தின் நண்பனடா. பிறருக்காக வாழ்பவன் தான் மக்களின் தலைவனடா. அறமே இன்றி வழிபாடின்றி வாழ்பவன் மிருகமடா. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு செய்பவன் அமைச்சனடா. மாணிக்கவாசகர் தெய்வ சேக்கிழார் நல் அமைச்சருக்கு எடுத்து காட்டு. இதுபோல் வாழ்ந்து காட்டும் யாவரும் வரலாற்றில் வசிக்கும் வாழ்வுடா. காணும் காட்சி யாவிலும் கடவுளடா, இந்த நிலையில் இருப்பவன் உண்மை ஞானியடா.